வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு மாவட்ட சமூக நலத்துறையின் கீழே பல்வேறு மாவட்டங்களில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்புகளை எலெக்ஷனுக்கு அப்புறம் வெளியிட்டிருக்காங்க. அந்த வரிசையில் மாவட்ட சமூக நலத்துறையில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாகிருக்கு. எந்த மாவட்டம்னு பின்னாடி சொல்கிறேன். மொத்தம் 3 விதமான பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியாகிருக்கு. இந்த வேலைகளுக்கு தேர்வு எழுத வேண்டியதில்லை. நோட்டிஃபிகேஷனில் கேட்கப்பட்டுள்ள கல்வி தகுதி உங்களுக்கு இருந்தால் நீங்கள் டைரெக்டாக நேர்காணல் அட்டன் பண்ணி இந்த வேலைவாய்ப்பை பெறலாம். கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் டிகிரி படித்தவர்கள், 10வது பாஸ் அல்லது ஃபெயிலானவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் தபால் மூலம் விண்ணப்பிக்கலாம் அல்லது நேரிலும் சமர்ப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வேலைகளுக்கு மாத ஊதியமாக 35,000 தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது, என்னென்ன வேலைகள், எத்தனை காலியிடங்கள், என்ன சம்பளம் தரப்போகிறாங்க, எப்படி விண்ணப்பிப்பது, விண்ணப்பிப்பதற்கான கடைசி நாள், மற்ற விவரங்களை நம்ம நோட்டிஃபிகேஷனில் விரிவாக பார்ப்போம். இதுதான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாணை. அதாவது எந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்புகள் வெளியாகிருக்கு. திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பத்திரிகை செய்தியாக இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. அதாவது தமிழ்நாடு அரசு திருப்பூர் மாவட்டம் சமூக நலத்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் செயல்படும் ஒருங்கிணைந்த சேவை மையம், அதாவது ஒன் ஸ்டாப் சென்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒன் ஸ்டாப் சென்டரில் திருப்பூர் மற்றும் உடுமலைப்பேட்டையில் காலியாக உள்ள என்னென்ன வேலைன்னா மைய நிர்வாகி, களப்பணியாளர், பல்நோக்கு உதவியாளர் ஆகிய 3 பதவிகளுக்கு ஒப்பந்த அடிப்படையில் அப்ளிகேஷன்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க. இந்த வேலைகளுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் திருப்பூர் மாவட்டத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளமான tiruppur.nic.in அப்படிங்கிற இணையதளத்தில் கொடுத்துருக்காங்க. நானும் இந்த வீடியோ கீழே டெஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷன்ஸ்லாம் நீங்கள் ஃபில்அப் பண்ணி அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட சமூக நல அலுவலர், அறை எண் 35, 36, தரைத்தளம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், திருப்பூர் அப்படிங்கிற அட்ரஸ்க்கு வருகிற 21/6/2024 மாலை 5:30க்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக நேரில் சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. முடியலன்னா நீங்கள் தபால் மூலமாகவும் நீங்கள் சப்மிட் பண்ணலாம். லேட்டாக நீங்கள் சப்மிட் பண்ணிங்கன்னா ரிஜெக்ட் ஆகிடும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதனால் உடனே நீங்கள் உங்களுக்கு தகுதி இருந்தால் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். வாங்க, காலி பணியிடங்கள் விவரத்தை பார்ப்போம். முதலாவதாக மைய நிர்வாகி.
இந்த வேலைக்கு மாத ஊதியம் பார்த்திங்கன்னா தொகுப்பூதியம் கன்சாலிடேட் பே வந்து 35,000 தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. வயது வரம்பு வந்து 40க்குள்ளே இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. காலியிடம் வந்து 1. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் மாஸ்டர் ஆஃப் சோசியல் ஒர்க், அதாவது MSW, master in law, master of psychology அல்லது சோசியாலஜி படித்து முடித்து பட்டம் பெற்றவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அதுபோக இதர தகுதிகள் குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது திருப்பூர் மாவட்டத்தில் வசிக்கும் பெண் விண்ணப்பதாரராக இருக்க வேண்டும். பெண்கள் மட்டும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகளிலிருந்து மீட்பு மற்றும் ஆலோசனை வழங்குதல் தொடர்பான பணியில் குறைந்தது 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து இந்த ஒன் ஸ்டாப் சென்டரில் வந்து 24 மணி நேரம் தங்கி பணிபுரிய விருப்பம் உள்ள பெண்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதுபோக 181 மற்றும் இதர உதவி எண்கள் மூலம் அழைப்பு வந்து வரும். அந்த அழைப்பு வந்து அட்டன் பண்ணி பேசுபவராகவும் அதற்குண்டான தீர்வு காண்பவராக இருக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. பெண்களுக்கு விழிப்புணர்வு மற்றும் ஊக்கப்படுத்தும் வகையில் அரசு திட்டங்களை சென்றடைய செய்ய ஆர்வம் உடையவராக இருத்தல் வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது வந்து களப்பணியாளர். இந்த வேலைக்கு வந்து மாத ஊதியம் வந்து 18,000 தொகுப்பூதியமாக வழங்கப்படும். வயது 35க்குள்ளே இருக்கணும். காலியிடங்கள் பார்த்திங்கன்னா 5 குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கும் வந்து மாஸ்டர் கல்வி தகுதி வந்து master of social work MSW படித்தவர்கள், மாஸ்டர் ஆஃப் லா படித்தவர்கள், மாஸ்டர் ஆஃப் சைக்காலஜி அல்லது சோசியாலஜி படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். இதுக்கும் அதே கண்டிஷன் தான். திருப்பூர் மாவட்டத்தில் குடியிருக்கிற பெண்களாக இருக்க வேண்டும். 3 வருடம் அனுபவம் இந்த ஃபீல்டில் இருக்கணும். சுழற்சி முறையில் 24 மணி நேரம் பணிபுரிய ஆர்வம் உள்ளவராக இருக்க வேண்டும். அதுபோக 181 அந்த நம்பருக்கு வர அழைப்புகளை அட்டன் பண்ணி பேசுபவராக இருக்கணும். அடுத்தது பெண்களுக்கு விழிப்புணர்வு மற்றும் ஊக்கப்படுத்தும் வகையில் அரசு திட்டங்களை சென்றடைய செய்ய ஆர்வம் உள்ளவராக இருக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பல்நோக்கு உதவியாளர், மல்டி பர்பஸ் ஹெல்ப்பர். இந்த வேலைக்கு வந்து தொகுப்பூதியமாக மாதம் 10,000 ரூபாய் வழங்கப்படும். 40 வயது உள்ளே இருக்கணும். இது வந்து மொத்த இடங்கள் வந்து 1ன்னு குறிப்பிட்டிருக்காங்கன்னா ப்ராக்கெட்டில் 2ன்னு போட்டிருக்காங்க. நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்பு பாஸ் ஆனவங்க, ஃபெயில் ஆனவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். திருப்பூர் மாவட்டத்தில் வசிப்பவராக இருத்தல் வேண்டும். இதில் ஆண்கள் பெண்கள் 2 பேரும் விண்ணப்பிக்கலாம்.
அதுபோக நன்கு சமையல் மற்றும் அலுவலக தூய்மை பணியில் அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பதவிகளுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கணும்னா கண்டிப்பாக இந்த அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் கொடுக்கப்பட்டுள்ள இந்த ஃபார்மேட்டு இதை மாதிரி தான் நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஃபில்லப் பண்ணி அனுப்பணும். நீங்களே வந்து ஒயிட் பேப்பரில் நீங்கள் எழுதி அனுப்பிச்சிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இதே மாதிரி நீங்கள் பிரிண்ட் பண்ணி ஃபில்லப் பண்ணி அனுப்பணும். உங்கள் பேர், டேட் ஆஃப் பர்த்து, அட்ரஸ்ஸு, உங்கள் மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, உங்கள் recent passport size photo, colour photo ஒட்டுங்க. கல்வி தகுதி டீட்டெயில்ஸ் வந்து குறிப்பிடுங்க. என்னென்ன படிச்சிருக்கீங்க, டிப்ளமாவா, டிகிரியா, எந்த யூனிவர்சிட்டி, எந்த ஊரில், எப்போ இருந்து எப்போ வரைக்கும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ண இயர்ஸு, என்ன வந்து மெயின் சப்ஜெக்ட்டு அப்படின்னு குறிப்பிடுங்க. அடுத்தது எக்ஸ்பீரியன்ஸு, எங்கே ஒர்க் பண்ணியிருக்கீங்க, என்ன டெசிக்னேஷன், அதாவது என்ன பதவி, எந்த துறை, ஆர்கனைசேஷன், எப்போ இருந்து எப்போ வரைக்கும், என்ன மாதிரி டியூட்டிஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் நீங்கள் ஃபில்லப் பண்ணி நீங்கள் சைன் பண்ணி எங்கேருந்து அப்ளை பண்ணுறீங்க, எப்போ டேட்டு நீங்கள் குறிப்பிட்டு 21/6/2024 அன்று மாலை 5:30 மணிக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக அப்ளிகேஷன்ஸ் வந்து சப்மிட் பண்ணணும். Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இனிமேல் தொடர்ந்து இந்த சேனலில் வந்து தமிழ்நாடு வேலைவாய்ப்பு மற்றும் சென்ட்ரல் government jobs வந்து உங்களுக்கு வீடியோவாக வந்து நாங்கள் போட போகிறோம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வேலைவாய்ப்பு இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி.